உங்கள் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்க கோவில் நம்ம ramanathapuram பக்கத்தில் பெருவயல் அப்படின்ற கிராமத்தில் ரெணபலி முருகன் கோவில். வாருங்கள், கோவிலுக்கு செல்வோம். பெருவயல் ரெணபலி முருகன் அவர் கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த கோயிலோட தல வரலாறு, நம்ம சேது தலவா வைரவன் சேர்வைக்காரர் இவர் கனவுல தான் அவர் முருகப்பெருமான் வந்து கனவுல வந்து தேவிப்பட்டணம் கடலுக்குள்ளே நான் இருக்கேன், அங்கே வந்து கருடன் வந்து மேலே சுற்றிக்கிட்டு இருக்கோம், ஒரு எலுமிச்சம் வந்து எதிர்நோக்கி அந்த கடலில் வரும், அந்த இடத்துல கடலுக்குள்ளே பாருங்கள், நான் உள்ளே இருப்பேன் அப்படின்னு சொல்லி அதை சொன்னதை இவர் சேதுபதி காத்த தேவர் அவர்கள் இருவரும் சேர்ந்து கட்டப்பட்ட கோவில் தான் இந்த கோவில். ரெணபலி முருகன் அவருக்கு இடது பக்கம் அன்னை பர்வதவர்த்தினி தாயார். ஐயன் ரெணபலி முருகன் அவருக்கு வலது பக்கம் ராமநாத சுவாமிகள், அப்படியே அதுக்கு எதிர்த்தாப்புல நந்தி சிலை. ரெணபலி முருகன் அவர் சாமியோட வெளிப்பிரகாரத்தில் இடது பக்கம் இவ்வளோ கம்பீரமாக ஒரு நாகராஜ சிலை இருக்குது, அதை பாருங்க. அவர் வைரவன் அவர் கனவுல வந்து நம்ம கடலுக்குள்ளே தேவிப்பட்டினத்தில் கடலுக்குள்ளே இருக்குது அந்த முருகனோட சிலையும் அந்த வேல் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இது வந்து மயில் கொண்டு அந்த முருகப்பெருமான் ஐம்பொன்னில் செதுக்கப்பட்ட வேல். அது உள்ளுக்குள்ளே வந்து அந்த முருகப்பெருமானோட அம்சம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது இப்போ தற்போது நம்ம ராஜா சேதுபதி அவர்கள் முன்னாடி அவரோட அரண்மனையில் வந்து பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கு. வரும் ஆவணி 7ஆம் தேதி அந்த வேல் இங்கே கோயிலுக்கு கொண்டு வந்து அது ரொம்ப பிரம்மாண்டமாக அதுக்கான பூஜைகள் முறைப்படி நடத்தி பக்தர்கள் எல்லாமே கொண்டாடுறாங்க. இதில் 1979 சுவாமி அவர் கிருபானந்த வாரியார் சாமிகள் அவர் வந்து இங்கே பார்க்கும்போது கோவிலில் வந்து முருகஸ்தலத்தில் நான் வந்து எத்தனையோ ஸ்தலங்கள் நான் போயிருக்கேன், ஆனால் நான் தரிசித்ததில் வேலில் முருகன் படம் பதித்த அதை நான் வந்து எங்கேயுமே பார்க்கல அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இதாக சொல்கிறாரு. அதை சூர சம்காரம் நம்ம அதில் திருச்செந்தூரில் நடந்ததை வந்து ரொம்ப வியப்பாக ஆச்சரியமாக நம்ம பக்தர்கள் எல்லாரும் பார்த்துருப்போம். ஆனால் நம்ம பெருவயலில் இங்கே இருக்கிற தரிசனம் நம்ம ரெணபலி முருகன் கோவிலில் இந்த முருகனோட அந்த வேலில் வந்து முருகன் பதித்த அந்த தத்ரூபமான அதிசயமான ஆச்சரியமான விஷயத்தை இந்த கோயிலில் தான் பார்த்து நம்மளும் ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த வேல் சூரனை சம்ஹாரம் பண்ண அந்த சூர சம்ஹார வேல் இந்த வேல் தான். இந்த கோவிலில் எத்தனையோ இடங்கள்ல வந்து பில்லி சூனியம் நம்ம வந்து வாழ்க்கையில் நிறைய ஏவல்கள்லாம் வச்சு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி துடிச்சிக்கிட்டு எங்கெங்கேயோ போயெல்லாம் மாந்திரிகம் மந்திரம்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. எங்கேயுமே போவானா பக்தர்கள். இந்த கோவிலில் வந்து இந்த வேலை, இந்த முருகன் படித்த வேலை ஒரு தடவை தரிசிச்சுட்டு போனோம் அப்படின்னா எந்த பில்லி சூனியம் ஏவலும் இங்கே வந்து இந்த முருகப்பெருமான்ட்ட நடக்காது. அது எல்லாமே சுவிச்சமாக பக்தர்களுக்கு அனைத்தையும் ரொம்ப சிறப்பாக அருள்பாலித்து கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்ட ரெணபலி முருகன் கோவிலை நம்ம பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணணும்னா முற்பிறவி பயன் வந்து பண்ணியிருந்திருக்கணும். பண்ணால் மட்டும்தான் அவரோட பாதங்கள் இங்கே வந்து படும். பக்தர்கள் வந்து அனைவருமே இந்த கோவிலை வந்து தரிசித்து அவங்களோட வாழ்வில் அனைத்து நலமும் செல்வமும் ஆரோக்கியம் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்பதே நம் Thoorigai-யின் விருப்பம். நன்றி. நான் உங்கள் Thoorigai.